நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார். சார், இன்றைய கேள்வி, ஒரு சில பேரோட வீட்டில் விருந்தினர்கள் வருவாங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வரும்பொழுது அந்த வீட்டில் பிரச்சனைகள் நடக்கும். Kanavan manaivi sandai, இல்லை மாமியார் மருமக சண்டை, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் உருவாகும். அந்த பிரச்சனையை தீர்ப்பது எப்படி பரிகாரம் மூலமா? அதே மாதிரி கெட்ட அதிர்வலைகள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரம் செய்யலாம்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, இன்னைக்கு நம்ம எல்லாரும் வீடு வாசல் எல்லாம் அமைச்சு உட்கார்ந்துருப்போம், அல்லது ஒரு வீட்டில் இருப்போம். கணவன் மனைவி வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, வேலைக்கு போகாதவங்களா இருப்பாங்க. ஆனால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். வீட்டுக்கு உறவினர்கள் நட்புகள் எல்லாரும் வந்து போகுப்பாங்க. ஸோ அந்த வந்து போன உடனே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டையோ ஏதாவது ஒரு மன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு சில நேரங்கள் நடக்கும். எல்லாரும் வந்து போனால் நடக்கிறதில்ல. இந்த வந்து செல்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள், நமக்கு நன்மையை தான் நினைப்பாங்கன்னு முட்டாள்தனமாக நினச்சோன்னா நம்ம மாதிரி முட்டாள் யாரும் இல்லை. நம்ம சொந்தமாகவே இருக்கலாம், உடன்பிறப்பாக கூட இருக்கலாம். அவங்க வந்து போகிறப்ப அந்த அவங்க உள்ளத்தில் நம்மளுடைய அந்த சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை அந்யோன்யமாக இருக்கிறது கூட ஒரு சிலருக்கு வந்து என்னடா இவங்க ரொம்ப இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, ம் இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு இருக்குங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாரும் அப்படி இல்லை, ஒரு சிலர் அப்படி இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்மளை என்ன வந்த போனவன் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறான்னு நம்ம யோசிக்க முடியாதுல்ல. நம்ம முன்னாடி சிரித்து பேசிட்டு உள்ள இவனுக்கெல்லாம் பாரியா வந்த வாழ்வு எப்படி இருக்கான்னு நினைக்கிறாங்க இல்லையா? இல்லாத அவர்களுடைய அந்த அசூயை, ஒரு வியாக்குலம், இதனால் நமக்கு பாதிப்பு வருதான சத்தியமாக வருது. ஒரு சிலர் வந்து போனால் மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு சிலர் வந்து போனோன்னா சண்டை வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த எதிர்மறைகளெல்லாம் நீங்கிறதுக்கு என்னங்க நம்ம பண்ணுறது? கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்கன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். இந்த வீட்டில் ஒரு அமைதியின்மை ஏற்பட்டுருது, வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு வந்துடுது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டு போனோடனே சண்டை ஆரம்பிக்கும். ஒரு சில வீட்டுக்கு மருமகளுக்கு மாமியார் வந்துட்டு போனாவே சண்டை வரும், அது வேறு சமாச்சாரம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம ஒரு ஏதாவது ஒரு அந்த இடத்துல அந்த வைப்ரேஷனை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ, அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்க வந்து போன பிறகு ஏன்னா தண்ணி தெளிச்சு விடுறது அதெல்லாம் தப்பு, அது வேற விஷயங்களுக்கு செய்வது. இப்போது நம்ம வீட்டிலேயே ஒருத்தங்க ஊருக்கு கிளம்பி போகிறாங்க அப்படின்னா அவங்க ஊருக்கு கிளம்பி போனோன்னு உட்காந்து சாப்பிடக்கூடாதும்பாங்க, அதுக்கு முன்னாடி சாப்பிட்றணும், அல்லது ஒரு ஒன் ஹவர் கழித்து சாப்பிட்ணும். இந்த ஊருக்கு ஒருத்தங்க கிளம்பி போனோன்னா வீடு வாசல் தொடச்சி விடுறதுங்கிறத பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சரியா?
அப்போ நமக்கு இந்த இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாருமே என்னோட உறவினர்கள் தானே. இதில் போய் இவங்களை போய் நான் தப்பு சொல்ல முடியுமா, அவங்க என்னை பற்றி இப்படி நினச்சிருப்பாங்களான்னு நினைக்க முடியுமான்னு நம்ம நினைக்கலாம். யாருக்குள்ள வேணால் எந்த நேரத்தில் எந்த எண்ணங்கள் வேணால் பிரதிபலிக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணணும்னு, அப்படி அவங்க வந்துட்டு போன பிறகு கற்பூரம் இருக்கு இல்லையா, ஒரு கற்பூரத்தை அந்த ஹாலில் வீட்டு வரவேற்பறையில் கொஞ்ச நேரம் ஏற்றி வச்சுட்டு அந்த கற்பூரம் எரிய விடுங்க. அப்போ அதில் அந்த எதிர்மறையெல்லாம் சரியாயிடும். அல்லது ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க. அவங்க போன பிறகு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டிங்கன்னா இந்த எதிர்மறையாக அந்த எண்ணங் அலைகள் அங்கே உருவாகிருக்கும் இல்லையா, அதை எல்லாம் இது பண்ணும். விளக்கேற்றுறதோட கற்பூரம் ஏற்றுவதே சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அந்த கற்பூரத்தில் இருக்கக்கூடிய அந்த மென்தால் அதனுடைய அந்த வாசனை வந்து அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறைகளை எல்லாம் நீக்குவதாக இது ஒரு சின்னதான ஒரு பரிகாரம். நம்ம வீட்டில் நமக்குள்ள குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் இருக்கிறதை இது தடுப்பதாக இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா ஒரே ஒரு கற்பூரத்தின் மூலம் எப்படி அந்த கெட்ட அதிர்வலைகளை தடுக்கிறது, அதே மாதிரி கெட்ட எண்ணத்தோட நம்மளை அணுகிறவங்களை எப்படி அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. நன்றிகள். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜோதிடம் ரீதியா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நீங்க ரங்கநாதன் சாரை தொடர்பு கொள்ளலாம். வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்கு, நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.